அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal new promo. Raghav அபிகிட்ட, அபி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமான்றாங்க. சொல்லுங்கள் என்ன விஷயம்ன்றாங்க. இல்லை அபி, உனக்கு எந்த பிளேஸ் போகிறது ரொம்ப பிடிக்கும்? எனக்கு கிராமத்துக்கு போகிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கிராமத்துக்கு போன இடத்துல ஃபோனு ஒர்க்கு எதை பற்றியுமே யோசிக்கக்கூடாது. நம்ம வேலை என்னவோ அதை மட்டும் தான் பார்க்கணும். போன இடத்துல ஹாப்பியாக சந்தோஷமாக ஜாலியாக இருக்கணும். இதுதான் எனக்கு ரொம்ப நாள் ஆசைன்றாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு போகணும், மனசு விட்டாங்க நல்லா என்ஜாய் பண்ணணுன்ட்டு பல நாள் ஆசை அப்படின்றாங்க. அதெல்லாம் நிறைவேறினா நல்லா தான் இருக்கும். சரி நம்ம போகலாமா அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? சும்மா கேட்டுட்டு இருக்கீங்கன்னு நினச்சேன், உண்மையாவா சொல்லிட்டு இருக்கீங்க? உண்மையாக தான் சொல்லிட்டு இருக்கேன். அதெல்லாம் வேண்டாம், ஏன் அப்படி இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்க? நான் தான் கூப்பிட்றல, வா போகலான்றாங்க. எதுக்கு? அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் எதுக்கு என்ன கூட்டிகிட்டு போகிறீங்க? ஏன் நான் கூட்டிகிட்டு போகக்கூடாதா? இப்போ நீ வரவே வரமாட்டியான்றாங்க. அது வந்துன்றாங்க. அபி இதை பற்றி யோசிக்காது, இவ்வளோ தூரம் நான் கூப்பிட்றல வாயா அப்படின்றாங்க. சரி ஓகே வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ராகவ் பிளான் பண்ணியிருப்பாங்க இது மாதிரி வெளியே போகணும்னு சொல்லிட்டு. அப்புறம் பாட்டிக்கிட்டையும் வந்து பாட்டி அக்கா வீடியோ கால் பண்ணியிருக்காங்க, இந்தாங்க பேசுங்கன்றாங்க. பாருங்க அக்காவுக்கு ஒன்றும் இல்லை. அஞ்சலி பாட்டி எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்கன்ட்டுலாம் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா பாட்டி இது மாதிரி நானும் அபியும் ஒரு இடத்துக்கு போகலான்னு இருக்கோம் பாட்டி, ஒரு 2 டேஸ்ன்றாங்க. சந்தோஷமாக இருந்துட்டு வாங்கன்றாங்க. முரளிகிருஷ்ணா இந்த விஷயத்தை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.